மக்களே, தங்கத்தோட விலை உலக பங்குச்சந்தையிலையும் ஏன் இந்திய பங்குச்சந்தையிலையும் முக்கியமான ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு எனக்கும் ரொம்ப நாளாக தோணிக்கிட்டு இருக்கு. அப்படி நான் அலசி ஆராயிறப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு காமனான ஃபேக்டர் என்னென்ன அப்படின்னா, காமனாக இருக்கிறது இந்த பங்குச்சந்தை சரிவு, Stock market down. அதுக்கப்புறம் பண வீக்கம் இல்லைன்னா பண இழப்பீடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏற்படுற இஷ்யூ. அதுக்கப்புறம் மெயினாக இருக்கிறது இந்தியா தான். என்னப்பா சொல்கிற அப்படின்னா, நம்ம இந்தியாவில் தாங்க கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, ஏன் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா கூட தங்கம் இல்லாமல் நம்ம ஆளுங்க கிஃப்ட் கொடுக்கறது இல்லை, எவ்வளோ பண கஷ்டம் இருந்தாலும். அதையும் மீறி என்னப்பா இப்போ என்னப்பா நடந்துருச்சு, ஏன்ப்பா இப்போ சமீப காலத்தில் இவ்வளோ ஹையாக ஏறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம Russia Ukraine உடைய போர், Israel Gaza அவங்களுடைய போர், அப்புறம் நம்மளுடைய புதிய அமெரிக்க அதிபர் Trump அவர்களுடைய அதிரடி நிகழ்வு, இதுதாங்க.